அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆத்மார்த்தம் சுவாமி.
சொல்லு சார்.
ஒரு சின்ன கேள்வி சுவாமி. இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம ரொம்ப எஃபர்ட்டோடு பயணிக்கிறோம். ஆனால் போக போக எஃபர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் சமயத்தில் கீழே விழுந்துடுறோம். இதை திருப்பி எந்திரிக்கிறோம், ஆனால் சமயத்தில் வழுக்க வழுக்க நமக்கு என்னடா இதை நம்ம கரெக்டான பாத்தில் தான் போயிட்டுருக்கோமா அப்படின்ற ஒரு மனம் இது வருது.
ஒரு பொருள் வலிச்சதுன்னாக்கா ஒழுங்காக போவேன், இரு பொருள் வலிச்சதுன்னா ஒழுங்காக போக மாட்டேன். ஏன்னா ஒரு பொண்ணு பார்த்து ஒரு கல்யாணம், புது கல்யாணம் ஆச்சுன்னா அந்த மாப்பிள்ளை எப்போ வருவான்னு பொண்ணு எதிர்பார்ப்பா, பொண்ணு எப்போ வருவான்னு மாப்பிள்ளை எதிர்பார்ப்பான். ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதே ஒரு 6 மாதம் போச்சுன்னா சரி அவன் எப்போனா வரட்டுமே, இவன் எப்போனா வரட்டுமேன்னு ஆகிடும். ஏன்னா பழசு ஆகி போச்சு. அந்த மாதிரி இந்த பாடமாகப்பட்டது முதல்ல வேகமாக போனீங்க, போகும்போது அப்புறமா என்ன ஆகி போச்சுன்னா குடும்பம் ஒரு பக்கம் வலிக்குது. குடும்பம் வலிக்கும் போது அதில் வேகம் குறையுது. திருப்பி என்னடா நம்ம இதை விட்டுட்டுமே திருப்பி ஓடணும்னு ஓடும்போது திருப்பி வேகமாக ஓடுறீங்க, திருப்பி குடும்பம் வலிக்குது. அப்போது இது ரெண்டுக்கும் போராட்டம் தான் இது. இந்த பாடம் இந்த குடும்பத்துக்கும் தெய்வத்துக்கும் போராட்டம் தான் இடையில நீ. ஆனால் இதை போராடி தான் ஜெயிச்சாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இப்போ தான் சொன்னேன், 75 750 பொம்பளைங்க ஒரு ஆசிரமத்தில் அனாதையாக இருக்கிறாங்கன்னு. இன்றைக்கி உனக்கு வருமானம் இருக்குது, இன்றைக்கி உன் உடலில் பலம் இருக்குது, உங்கள்கிட்ட பணம் இருக்குது, அதனால் உன் குடும்பம் உன்னை எதிர்பார்க்குது, அதனால் உன்னை விடமாட்டேங்குது. ஆனால் நாளைக்கு உன் பணமும் போய் உன் உடலில் பலமும் போச்சுன்னா உன்னை ஓரமாக போய் உட்காருன்னிட்டும். அந்த உட்காரும் போது உனக்கு யாரும் திக்கு இருக்க மாட்டான். அன்னைக்கு இந்த தெய்வந்தான் திக்கு இருக்கும். அதனால தான் சொன்னான், திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்ன. அதனால் தெய்வந்தான் மனிதனுடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் கூட வரக்கூடிய சக்தி. அதுக்கு மட்டும்தான் உண்டு. உன் மனைவிக்கு கிடையாது, உன் தாய்க்கு கிடையாது, உன் தகப்பனுக்கு கிடையாது, யாருக்கும். எல்லாம் இடையில வந்தவங்க, இடையில போகிறவங்க. நம்ம வாழறதே ஒரு சுற்றுலா இடம் மாதிரி தான், ஒரு டூரிஸ்ட் சென்டர் தான். எல்லாரும் வரோம், எல்லாரும் சேர்றோம், எல்லாரும் பேசுகிறோம், எல்லாரும் பழகுறோம். அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணி இருக்கிறான். இங்கே வசதி முடிஞ்சவனை கிளம்பிடுறான். அந்த மாதிரி மூச்சுன்ற பணம் மனுஷங்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அந்தந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி அவன் இங்கே வாழறான். அந்த மூச்சுன்ற பணம் அவனுக்கு செலவழிஞ்சோன்னு அவன் பயணம் கட்டிடுறான். இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் தான். இங்கே யாருமே நிரந்தரமானவன் இல்லை. பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் மண்ணுக்கு தான் போகிறான்.
படித்தவனாக இருந்தாலும் முட்டாளாக இருந்தாலும் மண்ணுக்கு தான் போக போகிறான். இங்கே யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாரும் தாழ்ந்தவன் இல்லை. இறைவன் ஒருத்தனே உலகத்தில் உயர்ந்தவன். அதை அவனை உயர்ந்தவனும் யாரும் இல்லை, அவனை விட தாழ்ந்தவனும் யாரும் இல்லை, அவனை விட இரக்கமுள்ளவனும் யாரும் இல்லை, அவனை விட கெட்டியானவனும் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனை அடையணும்னா இவ்வளோ போராட்டங்களை நம்ம சந்தித்து தான் ஆகணும். சந்தித்து அதில் வெற்றி பெறணும், அதுதான் முக்கியம். அந்த வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுங்க. இதெல்லாம் இயற்கை, இடையில வரும் இடையில போகும் அப்படின்னு தள்ளி விட்டுக்கினே, இது இல்லை நான் தேடுறது, இது இல்லை நான் தேடுறதுன்னு உங்களுடைய பயணம் தொடர்ந்துக்கினே இருக்கணும். உங்களுடைய பயணத்தில் தடைப்படக்கூடாது, சோர்வு வரக்கூடாது, தோண்டு போகக்கூடாது. போனீங்கன்னா உங்களுடைய பயணம் தடைப்பட்டு போயிடும். நீங்கள் வச்சுக்கிற இலக்கை அடைய மாட்டீங்க. ஆனால் உலக விஷயத்தில் எல்லாத்துக்கும் ஒரு இலக்கு வைக்கிறீங்க. ஒரு வேலைக்கு ஒரு இலக்கு வைக்கிறீங்க, வாழ்க்கை ஒரு இலக்கு வைக்கிறீங்க, படிப்பு ஒரு இலக்கு வைக்கிறீங்க. ஆனால் எல்லாத்துலேயும் வெற்றி அடையிறீங்க. ஆனால் தெய்வத்துக்கு இலக்கு வச்சு வெற்றி அடைய மாட்டேன்றீங்க. அதை வெற்றி அடைஞ்சிங்கன்னா அதுதான் முழுமையான வாழ்வு, ஆறறிவு மனிதனுடைய வாழ்வு. மீதி எல்லாம் மூணறிவு மனிதனுடைய வாழ்வு தான். அதனால் அந்த வாழ்க்கையை வைராக்கியத்தோட பயணம் பண்ணுங்க. இதெல்லாம் இடையூறு வரும் தெய்வ வழிபாட்டில். இந்த இடையூறுகளுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், நான் தாண்டி போயிடுவேன்னு போய்க்கினே இருங்க. சைனாவில் மாசோத்திங்கன்னு ஒருத்தன் தான். அந்த மாசோத்திங்க அன்னைக்கு சைனாவினுடைய நிலை என்னன்னா மயக்கத்தில் இருந்தது சைனா. எல்லாருக்கும் கெஞ்சா அபின் இது மாதிரி கொடுத்து மன்னருங்கெல்லாம் மயக்கையே வச்சுருந்தாங்க. அதனால் வளர்ச்சியே கிடையாது. மன்னர் என்ன சொல்கிறோன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் மக்கள். அப்படிப்பட்ட மக்களை மாற்றணுன்றதுக்காக மாசோத்திங்க வந்தான். அந்த மாசோத்திங்க என்ன பண்ணால் வந்து புரட்சியை பண்ண ஆரம்பித்தான், மாற்ற ஆரம்பித்தான் மக்களை. மாற்றின உடனே இந்த மன்னர்கள்லாம் சேர்ந்து இவனை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை உயிரோடு வேணா பிடிச்சி கொடுங்க, பணமாக வேணா பிடிச்சி கொடுங்கடான்ட்டான். அவனை எங்கே தேடினாலும் கிடைக்கல. ஒரு இடத்துல ஒரு மீட்டிங், மாசோத்திங்கனுடைய மீட்டிங். அந்த மீட்டிங்கில் அவனுடைய மனைவியும் அவனும் கலந்துக்கிறாங்க. அவன் தாண்டி போகக்கூடிய இடத்துல தீ போட்டு கொளுத்திடுறாங்க, இவன் எப்படியுமே தப்பிச்சு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், இவனை பிடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த தீயை தாண்டிடுறான். ஆனால் இவன் தாண்டும் போது அவனுடைய மனைவி தீயில மாட்டிக்கிறான். அவள் கத்துறா, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க, நான் தீயில மாட்டிக்கினேன், வாசம் தீயில மாட்டிக்கினேன் என்னை காப்பாற்றுங்கன்னு அவள் கத்துறா. ஆனால் மாசோத்திங் திரும்பி பார்க்கறான். காப்பாற்றலான்னு போனாக்கா இவன் மாட்டிப்பான், இவன் மாட்டிக்கினா அந்த நாடே பாழாக போயிடும். அதனால் மனைவி எரிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு இவன் தப்பிச்சு போயிடுறான். அவன் தான் இன்றைக்கி இன்னும் உலகத்தில் தீவிர கம்யூனிஸ்டுன்னு இருக்கிற மாசோத்திங்கனோட தலைமை. அந்த மாதிரி இது எது போனாலும் பரவாயில்ல, நான் அடைய வேண்டிய இலக்கை அடையணும்னு இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். அதுதான் ஞானம்.
நான்காவது பாடம் வாங்கியிருக்கேன். அந்த பாடத்துடைய பலன்கள் வானத்திலிருந்து ஒளிகள் எப்படி மின்னலாக ஓடுகிறதோ அது பிரகாரமாக நான்காவது பாடமாகப்பட்டது. கண்களை மூடி பண்ணும்போது ஒளியாகப்பட்டது. ஒரு ஒளிதான் முதல் முறையாக தெரிந்தது. பிறகு இடிகள் மின்னலோடு மின்னல் சேர்ந்தது போல கிடைக்கின்றது. எனக்கு கிடைத்திருக்கிறது போல் எல்லாருடைய பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும். நம்முடைய ஐயா சொன்னது பிரகாரம் பாடத்தை பண்ணினால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். நான் பார்த்தேன், உணர்ந்தேன். உணர்வதை தான் சொல்ல முடியுமா கண்ணி? அவரவர்கள் உணர்வதை தான் அவரவர்கள் பார்க்க முடியும். இதை எப்படியும் என்னால் சொல்ல முடியவில்லை. ஒளியை தான் கண்டதேன். என் ஐயா அப்பா குரு அவர்களிடம் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் பார்த்தேன், அடைந்தேன் முழுமையாக. ஒரு கண்களிலிருந்து அடையவில்லை, ஒரு கண்களிலிருந்து ஒளியாக தோன்றுகின்றது. ஒளி ஒளியாக போகின்றது. அதை கிடைக்க பாக்கிய பெற்றிருக்கின்றேன். இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடிகின்றது. மேலும் ஐயாவுடைய என்னுடைய அப்பாவுடைய குரு ஆசீர்வாதம் எனக்கு என்றும் எனக்கு இருக்க வேண்டும்.
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். நான் எப்பவுமே இந்த ஸ்டேஜ் ஏறி நான் பேசணும்னு நான் விரும்பினதில்லை. நான் எப்பவுமே வர்றதுக்கு இது இல்லை. இப்போ நான் வந்து இங்கே ஒரு 5 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இப்போ நடக்கிற ஒரு விஷயங்கள் அனைத்துமே ஐயா தான் நடத்திட்டு இருக்காரு. ஐயா வந்து இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி வெள்ளியிலிருந்து எல்லாமே இதாகுதோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார் நம்ம ஐயா. இப்போ விடிவெளியாக இருக்கிறது ஐயா தான். இவரோட கையை பிடிச்சிங்க, இவரோட கரத்தை வலுப்படுத்துவோம். என்னைக்கும் நம்மளுக்கு வந்து ஐயா நம்மளுக்கு வழிகாட்டியாக நல்லா சிறப்பாக பண்ணுவார். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
நல்லா வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து பார்க்கறதுக்கு பச்சை பசேலு நல்லா இருக்குது. 1000 பறவைகளுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நல்லா வளர்ந்துருக்குது. காரணம் என்ன சாமி? ஒரு மரத்தை பார்க்குறோம், அந்த மரம் நல்லா வளர்ந்துருக்குது, எல்லா உயிர்களுக்கும் பயன் கொடுக்குற அளவுக்கு நல்லா இருக்குது. அது நல்லா இருக்கிறதுக்கு காரணமான பொருள் எது? இன்னொரு மரம் பார்க்குறோம், நல்லா தான் வளர்ந்துக்குது, திடீர்னு பார்த்தா மேலே இதுவாகி போச்சு. ஏன் மேலே கெட்டுது? ஒரு மரம் மேலெல்லாம் உளுத்து போயிடும், காஞ்சி போடும், அதுக்கப்புறம் பச்சை பசேல்னு வராமல் ஏதோ சவுக்கட்டை மாதிரி நிற்கும். அப்படின்னு பார்த்துக்கிறோம்ல. இந்த ரெண்டு வித்தியாசம் எதனால் வந்தது? அதாவது மரம் நான் வந்து நம்ம நல்லா பார்ப்போம், ஓ தண்ணி நல்லா இருக்குது பொழுது, வெளிச்சம் நல்லா இருக்குது பொழுது, அதனால தான் மரம் நல்லா இருக்குது பொழுது. அது இல்லை விஷயம். வேறு நல்லா இருந்தால் மேலே இருக்கக்கூடிய மரம் நல்லா இருக்கும். வேறு கெட்டு போனால் மேலே நிற்கிற மரமும் கெட்டு தான் போகும், வேற வழியே இல்லை. அப்போ நல்லா இருக்கிறதுக்கும் கெட்டு போகிறதுக்கும் காரணமானது வேறு தானே தவிர மரம் இல்லை.
அந்த வேர் மாதிரி இங்க கொடுக்கக்கூடிய பாடம் இருக்குது. என்ன பாடம்? முதல் 3 பாடம். அந்த 3 பாடத்தை 6 மாசம் சாமி 6 மாசம் சாமின்னு சண்டை போட்டு வாங்காம வேறு மாதிரி நல்லா ஊன்றி போனால் எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, பாறை மாதிரி இருக்கிறதுல பாறையோட பொழந்துட்டு வர மாதிரி டைம் எடுத்து நீங்கள் நல்லா பண்ண பண்ண முதல் 3 பாடத்தை யாரு நல்லா டைம் எடுத்து சிறப்பாக பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் மேலே வரக்கூடிய மரம் எந்த தடங்களும் இல்லாமல் அது பாட்டுன்னு வந்துடும். ஏன்? வேர் ஸ்ட்ராங் ஆகி போச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்? வேற வழக்கத்துக்கு பதிலாக நேராக மேலே வந்து தண்ணியை ஊத்தியா தண்ணியை ஊத்தியான்னு தோட்டக்காரங்கிட்ட சொல்கிற மாதிரி மேலேயே பார்த்து நிற்கிறோம். மேலே ஒன்றும் இல்லை. மேலே நல்லா வரணும்னா ஆழத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நல்லா நடந்திருந்தால் வேற வழியே இல்லை. உலகத்தில் எந்த சக்தியாலையும் அதை தடுக்கவே முடியாது, வந்துதான் ஆகணும். ஏன்? உலகிற பொருள் வர வச்சிரும். புரியுதுங்களா? அப்போ உரம் மாதிரி உங்கள் வேற அடிப்படையான 3 பாடங்களை நீங்கள் சிறப்பாக பண்ணுங்க. இன்னும் இப்போ கூட நான் 5 பாடம் வாங்கிட்டேன் சாமி, 6 பாடம் வாங்கிட்டேன் சாமி, சரியா வரல, விட்டுடு. முதல்ல இருந்து ஆரம்பி, முதல் 3 பாடத்தை சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிரு. அடுத்து அடுத்து வரக்கூடிய பாடங்களை தடுக்கவே முடியாது சாமி, அழகாக வந்துதான் ஆகணும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு பாடங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக வரலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஆசிரமத்தில் கிளாஸ் எடுக்கிறோம், தாராளமாக வந்து கலந்துக்குங்க. ஏன்னா எல்லா நாளும் வந்து கலந்துக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக எல்லாருக்கும் லீவாக கிடைக்கலாம். அப்போ முடிஞ்சவங்க அந்தந்த பாடத்தில் வந்து சந்தேகத்தை தெளிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல சீடர்களாக நல்ல நிலையில் இருந்தால் அதை விட வேறு மிகப்பெரிய சன்மானம் வேற ஒன்றும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம். அதுக்காக உழைக்க தயாராக இருக்குது இந்த நாம் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களை பயன்படுத்திங்கன்னா உங்களை கேட்குறோம். உங்ககிட்ட வேறு எதையுமே நாங்கள் கேட்குறதில்ல. சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்.